இந்த நிகழ்ச்சி மூலமா பல்வேறு அமானுஷ்யங்கள் மற்றும் மர்மங்களை நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்படிப்பட்ட சமயத்துல ஒரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல இளம் பூசாரி ஒருத்தர் ஆணி படுக்கையில அமர்ந்தபடி அருள்வாக்கு சொல்றதா எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல நூத்தி எட்டு எடையோட கூடிய ஒரு வேல் இருக்கிறது வேற எங்கேயும் பார்க்க முடியாத ஒண்ணுன்னு சொன்னாங்க. உடனே இந்த கோயில் இருக்கிற இடத்தை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா போய் படம் பிடிக்கணுங்கிற ஆர்வம் எங்கள் குழுவை சேர்ந்த எல்லாருக்குமே ஏற்பட்டுச்சு. இந்த கோயில் இருக்கிற இடம் எங்கன்னு விசாரிக்கும் போது Vilupuram மாவட்டம் செஞ்சி வட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில தான் இருக்குங்கிறது தெரிய வந்துச்சு. உடனே எங்க குழு Vilupuram மாவட்டம் விரைந்து பயணிக்க ஆரம்பிச்சுது. Vilupuram மாவட்டத்திலிருந்து செஞ்சி நோக்கி பயணித்த போது வரலாற்று புகழை கொண்ட செஞ்சி கோட்டை தென்பட்டுச்சு. Viluppuram த்துல இருந்து திருவண்ணாமலை போகிற சாலையின் ஒரு பக்கத்துல ராஜா கோட்டையையும் அதுக்கு எதிரே மற்றொரு பக்கத்துல ராணி கோட்டையையும் பார்த்ததும் இங்கதான் நாங்க தேடி போற அந்த கோயில் இருக்குங்கிற எண்ணத்தோட எங்க விசாரணைய தொடங்கினோம். அதன்படி அங்க இருக்கவங்க கிட்ட அருள்வாக்கு சொல்றதுல பிரபலமா இருக்கிற ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி கோயில் எங்க இருக்குன்னு கேட்டோம். கிருஷ்ணாபுரம் கொத்தமங்கலம் சாலையில, அதாவது ராணிக்கோட்டையோட அடிவாரத்துல தான் நீங்க தேடி வந்திருக்கிற கோயில் இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. உடனே செஞ்சி கிருஷ்ணாபுரத்துல உள்ள ராணிக்கோட்டையின் மலை அடிவாரத்துக்கு போனதுமே அங்க ஒரு தனி கோயில் இருக்கிறத எங்களால பார்க்க முடிஞ்சது. அந்த கோயில நெருங்கி போய் கீழே இறங்கி பார்த்ததுமே நாங்க எதிர்பார்த்து வந்திருக்கிற இடம் இதுதான்னு உறுதியாச்சு. அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பத்தி படம் பிடிக்க வந்திருக்கிற விவரத்தை சொல்றதற்காக இந்த கோயில் இளம் பூசாரி யாருன்னு எங்கள் குழுவை சேர்ந்த ஒருத்தர் விசாரிக்க ஆரம்பிச்சாரு. திருமுருகன் என்கிறவர் தான் அந்த இளம் பூசாரிங்கிறது ஒருத்தர் மூலமா தெரிஞ்சு நாங்க அவர்கிட்ட எங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு வந்த விவரத்தை சொன்னோம். வாரந்தோறும் குறி சொல்வதற்குன்னு இருக்கிற சில நாட்கள்ல ஒரு நாள் தான் இன்னைக்கு, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க வந்ததுல எனக்கு மகிழ்ச்சின்னு சொல்லி அங்க நடக்கிற நிகழ்ச்சிகளை படம் பிடிக்க அனுமதிச்சாரு. எல்லாருமே விருப்பத்தின் சக்தியாவும் செயலின் சக்தியாவும் இருக்கோங்கிற மனித வாழ்க்கையின் உயரிய தத்துவத்தை கற்பிக்கும் அடையாளமா வள்ளி தெய்வானை சமேதராய் ஸ்ரீ சுப்பிரமணியர் இந்த கோயில்ல காட்சி அளிக்கிறத பார்த்ததுமே எங்களுக்கெல்லாம் கையெடுத்து கும்பிடணும் போல தோணுச்சு.
மக்கள் எல்லோரும் தூய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக ஓம் என்று தொடங்கி கோயில் பூசாரி அந்த விக்கிரகத்திற்கு அபிஷேகம் செய்யும் போது பம்ப மேளம் வாசிக்கப்பட்டுச்சு.
சரளாஜி தேவராஜாஸ்திராய வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய சுவாமி சுவாமி வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா.
நஷ்டமானதை திரும்ப பெறுவதற்காக சுத்த நீரினால் ஆன அபிஷேகத்துல தொடங்கி மக்களோடு இசைந்து வாழ்வதற்காக மஞ்சள் பொடி அபிஷேகம், மங்கள நிகழ்ச்சிகள் நீடிக்க குங்கும அபிஷேகம், சகல வசதிகளும் கிடைக்கிறதுக்காக பால் அபிஷேகம், தேக பலம் கூட தயிர் அபிஷேகம், பக்தி மூலம் முக்தி பெற சந்தன அபிஷேகம்னு இந்த சுப்பிரமணியருக்கு செய்யப்பட்டதை மக்கள் பரவசத்தோட பார்த்தாங்க. இறுதியா விபூதி அலங்காரத்துல சுப்பிரமணியரை எங்களுக்கு காட்சியளிக்க வைத்தது இங்க வந்தவங்க எல்லோருடைய வாழ்க்கையிலும் வெளிச்சம் பரவட்டும்ங்கிறதுக்கு அடையாளமா இருந்துச்சு. கோயில் பூசாரி தீபாராதனை செய்து காட்டும்போது துன்பங்கள் நீங்கி எங்களுக்கு நற்கதிய அருளணுங்கிற தத்துவத்துக்கு ஆதாரமான அரோகரா கோஷம் உச்சத்துல இருக்கும்போது பம்பை மேளம் பாடலுடன் ஒலிக்க அதற்கேற்ப திருமுருகன் பூசாரி கிட்ட ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிறத எங்களால உணர முடிஞ்சது. பம்பை மேளம் பாடலுடன் ஒலிக்கிறப்ப திருமுருகன் பூசாரி கிட்ட ஏதோ மாற்றம் தெரிகிறத எங்களால உணர முடிஞ்சது. பாட்டு பாடி பம்ப மேளம் அடிக்கும் போது அவருடைய முகம் மாறியது அங்கிருந்த எல்லாருக்குமே ஏதோ அதிசயம் நடக்க போகுதுங்கிறத உணர்வை ஏற்படுத்துச்சு. சடாமுடியோடு கூடிய தோற்றத்துல இருந்த திருமுருகன் தலையை ஆட்டி உடம்ப சிலிர்த்து கருவறைக்குள்ள போய் அப்படியே மூலவர் பக்கம் திரும்பி வேலை எடுத்துக்கிட்டு ஆடியபடியே வெளியே வந்தாரு. அப்ப அங்க முன்னால வைக்கப்பட்டிருந்த ஆணி பீடத்து மேல ஏறி அவர் ஆட ஆரம்பிச்சது பாக்குறவங்களை மிரட்சி ஏற்படுத்த வச்சது. ஆடிக்கிட்டு இருந்த திருமுருகன் பூசாரி ஆணி பீடத்துல உட்கார்ந்ததும் அப்படியே ஒரு அகோரி மாதிரியே காட்சியளித்தாரு. அங்க வந்த தம்பதியினர் கண்ணீரோடு தங்களுடைய குறைய அவர்கிட்ட சொல்ல அதை கேட்டு அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு.
ஒரு லோனுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
இன்னமும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நிறுவனத்தில் சங்கட நிலை ஏற்பட்டு உதவி செய்தாலும் துன்பப்பட வைத்தார்கள்.
ஆமாம் சார்.
அதனுடைய நிலை தன்னுடைய பணியாளன் பெற்றுக் கொள்ளாமல் இல்லையேன்னு சொல்லிட்டு முடிச்சு கொடுக்கணும்.
குருமேடையிலே வந்து அதே மாதிரி ஆணி இதுதான் போட்டிருக்கோம். அதில் அமர்ந்து குறி சொல்லுவார். அப்போ நம்ம கேட்கும்போது நம்மளுடைய கோரிக்கை என்ன கேட்டாலும் அது சொல்கிறது அந்த குறி மேடையிலேருந்து சொல்கிறது எல்லாருக்கும் நிறைவேறுதுன்றது ஐதீகம். அதனால் இங்கே ரொம்ப சிறப்பாக இதை நடத்துகிறாங்க.
அதுவும் அருள்வாக்கு சொல்லும்போது எல்லா சாமியார் போல இல்லாம அழகு தமிழ்ல அவர் பேசுறது ரொம்பவும் வித்தியாசமா இருந்துச்சு. இதுக்கு அடுத்தபடியா ரெண்டு சிறுவர்களோடு தம்பதியினர், ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னு ஒவ்வொருத்தரா வந்து அவர்கிட்ட அருள்வாக்கு கேட்டாங்க.
இருப்பிடம் அத்தியாயம் பூர்த்தி பண்ணிட்டியா? ஏன் விறுவிறு என்று ஆன வேலை ஒருவன் வழிபாடு கொண்டால் உண்டு மகிழலாம் இல்லையா? மூதாதையருடைய வழிபாடு என்பது இல்லடத்தில் சாத்தியமில்லை. ஈன்றெடுத்த அன்னை கலங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார். புரிகிறதா? பிள்ளைகள் வெவ்வேறு இடம் தானும் கலங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தாத்தா அப்பா என் காலவரில் இன்றுமும் வந்து நாங்கள் விடாமல் வந்துட்டு தான் இருக்கோம். இங்கே நமக்கு தேவையானது என்ன வேண்டுனாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவர் பாலசுப்ரமணிய சுவாமி. எங்களுடைய குறைகள் நிறைய விஷயங்களில் வந்து எங்களுக்கு குழந்தைகள வந்து எங்கள் தொழில் வளர்ச்சிக்கு எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருப்பவர் இந்த செஞ்சி கிருஷ்ணகிரி அடிவாரத்தில் இருக்கும் முருகப்பெருமான் அவர்கள் தான். இங்கே நினச்சி வந்தால் நினச்சி நடக்கும், மனசுக்கு ஒரு திருப்தியாகவும் இருக்குது. கடன் தொல்லைகள், வீடு வாங்க இடம் வாங்கணும், வீடு கட்ட முடியல, பல பிரச்சனைகள் இருந்து வந்தாலும் இங்கே அந்த குறைகளை தீர்த்து வச்சு அதுக்குண்டான அருள்பாலிப்பை கண்டிப்பாக அந்த முருகன் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கார்.
மீண்டும் பம்ப மேளம் அடிச்சு பாட்டு பாட ஆரம்பிச்சதும் அந்த ஆணி பீடத்து மீது அப்படியே படுத்து புரண்ட திருமுருகன் பூசாரி அங்கும் இங்குமா திரும்பிய காட்சி எங்களை ரொம்பவே மெய் சிலிர்க்க வச்சுது. அப்படியே ஆணி பீடத்துல இருந்து எழுந்த பூசாரி மீண்டும் எழுந்து நின்னு ஆடியபடி கொஞ்சம் கொஞ்சமா சகஜ நிலைக்கு வந்தாரு. இப்படி அருள்வாக்கு சொல்றத பத்தி அவர்கிட்ட கேட்டப்போ தன்னுடைய கனவுல தோன்றி இறைவன் அறிவுறுத்தியதன் பேர்ல அதன் மூலமா உருவாக்கப்பட்டதே இந்த ஓம் ஸ்ரீ சக்தி குழந்தைவேல் ஆணி பீடம்னு சொன்னாரு திருமுருகன் பூசாரி.
எல்லாம் வல்ல எம்பெருமான் ஞானத்தோடு சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் கல்வி ஞானம் கிடைத்திடவே ஓம் என்ற அரிச்சொல் வெள்ளி நாவினில் சித்தரித்து நாவினில் எழுதுகோள் வேலை போல் வெள்ளி வே வேலால் அரிச்சொல் எழுதினால் கலைஞானத்துடன் கல்வி ஞானம் கிடைக்கும் என்பது முருகப்பெருமானுடைய ஞானோதயத்தில் ஒன்று.
அதைப்போல் திருக்கோயிலுக்கு தேடி நாடி வருவர்களுக்கெல்லாம் தடைப்பட்ட இல்லடங்கள் பூர்த்தி செய்திடவும் கடன் சுமைகள் இறங்கிடவும் முருகப்பெருமான் அருள் பரிபூரணத்தோடு அவர்கள் எல்லா வளமும் பெற்று நீங்கி இன்பமுடன் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆரம்பத்துல இப்படி ஆணி மீது அமர்ந்து நம்மால் அருள்வாக்கு சொல்ல முடியுமான்னு தயங்கியப்போ தனக்குள்ள தைரியத்தை ஏற்படுத்தி நம்பிக்கையை கொடுத்ததே இந்த இறைவன் தான்னு திருமுருகன் பூசாரி விவரிச்சாரு.
இந்த அருள்வாக்கு ஓம் ஸ்ரீ குழந்தைவேல் சக்தி அருள் பீடம் என்கிற ஒரு பீடம், இந்த ஆணி பீடம். இந்த ஆணி பீடம் என்பது ஞானத்தால் கனவிலே தோன்றியது. முள் முள் என்றால் எனக்கு புரியவில்லை. அப்புறம் பின்புதான் தனக்காக பாத குருடு, அதன் மீது ஆணி படுக்கையில் தான் அருள்வாக்கு வரும் என்று ஞானத்தில் தெரிந்தது. இதற்கு பின்பு இது எல்லாம் தனக்கு என்னவென்று தெரியாது. இருந்த போதிலும் ஆணி என்று நினைத்தவுடனே தன்னுடைய உள்ளமெல்லாம் புல்லரித்து விட்டது. ஆணை மீது அமர்ந்து அருள் கொடுக்குமா, அப்படி ஆறுமுகன்தான் நான் கூறுகிறேன் என்று முருகப்பெருமானே தன்னிடம் எடுத்துரைத்தார். அதற்கு பிறகு இந்த ஆணி மேடை அமைத்து தேடி வருவர்களுக்கெல்லாம் ஒருவர் கால் கை இழந்து மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று தூக்க முடியாத நிலையில் அழைத்து வந்தார்கள். முருகப்பெருமான் அருளால் அடியவன் அவரை நாற்பத்தி எட்டு நாள் ஆலயத்தில் தங்க வைத்து விபூதி பிரசாதத்தை கொடுத்து தலவிருட்சமாக வில்வ மரம் அதனுடைய இதழை கொடுத்து உள்ளிருவை சாப்பிட வைத்து சாம்பிராணி தைலத்தை கொண்டு கை கால் எல்லாம் ஊடுருவி அதை குணப்படுத்தி அதன் பின்பு அவர் இன்று அரசு பேருந்து ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். அதைப்போல் இல்லடத்தில் தடைகள் இருக்கும், அந்த தடைகள் எல்லாம் விலகிட முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து உங்கள் இல்லடத்தில் ஒரு யாகம் நடத்தினால், மூதாதையர் தெய்வத்தை வைத்து யாகம் நடத்தினால் உங்கள் இன்னல்கள் விலகும் என்பது ஐதீகமாக எடுத்துரைத்து அதைப்போல் இன்றளவும் முருகப்பெருமான் அருள் பரிபூரணத்தோடு செயல்பட்டு வருகிறேன்.
அருள்வாக்கு கூறும் ஆற்றலை வலுப்படுத்துவதற்காக வருடம் தோறும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு இருபத்தி ஓரு நாட்களுக்கு பால் பழம் மட்டும் ரெண்டு வேளை உணவா சாப்பிட்டு இந்த ஆணி பீடத்தின் மீது அமர்ந்து தவம் செய்திருப்பதாகவும் விவரிச்சாரு திருமுருகன் பூசாரி.
தைப்பூச திருவிழாவன்று கொடியேற்றி காப்பு கட்டிய பின்பு பதினோரு நாட்கள் விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செய்யும் பக்தர்கள் தோளில் சுமந்து ஊரில் வலம் வருவார்கள். ஒரு நபர் நூற்றி எட்டு கிலோ எடை கொண்ட வேல் அவருடைய அருளால் வீதி உலா வந்து கோவிலை வந்தடையும். அதன் பிறகு சக்திகரம் அமைத்து அக்னியில் முருகப்பெருமான் குழந்தை வேலன் அக்னியில் விளையாடி பின்பு தீபாராதனை முடிந்த பண்பு அடியவனுக்கு மிளகாய் பொடி அபிஷேக ஆராதனைகள் தைப்பூசர் திருவிழாவன்று வெகு சிறப்பாக நகை நடைபெறும். கிருத்திகை தோறும் சிறப்பு அபிஷேக ஆராதனை, சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, பிரதோஷத்தின் நந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம், பௌர்ணமி சிறப்பு அபிஷேகம், செஞ்சீஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமான் பிரதிஷ்டை செய்து வருகிறோம்.
இந்த கோயில்ல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அதிக எடையில ஒரு வேல் இருக்கிறதா சொன்னாங்க. அதை பத்தி கேட்டதும் அந்த வேல் எங்களுக்காக வெளியே எடுத்து காட்டப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து அந்த வேலின் மகிமையை விவரிக்கும் போது எங்களுக்குள்ள ஆச்சரியம் ஏற்பட்டுச்சு. இந்த கோயிலின் மிகப்பெரிய விசேஷமா ஆண்டுதோறும் நடைபெற தைப்பூச திருவிழாதான்னும் அந்த விழா எப்படியெல்லாம் சிறப்பா நடக்குங்கிறதையும் திருமுருகன் பூசாரி சொல்லும் போது நாமளும் அந்த நாள்ல இங்க வந்துடணும் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்துச்சு. செஞ்சியில செந்தில் வேலனா, இலக்கிய தமிழனா, தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டுல இருக்கிற ராணிக்கோட்டைக்கு கீழே தேவாரம் திருவாசகத்தோட திருப்புகழ் பாடி நாள்தோறும் பூசிக்கப்பட்டு வருகிற இந்த கோயில் இந்த பகுதி மக்களுக்கு நல்ல வழிகாட்டி அருள்வாக்கு மூலமா பலன் பெற்றவர்களுக்கான சான்றா பலர சொல்லலாம்னு திருமுருகன் பூசாரி சொன்னாரு.
முருகனை நம்பினோர் ஒரு குறையும் இல்லை என்பார். அதைப்போல் இந்த முருகப்பெருமான் சன்னதியில் நினைத்து வந்தாலே, இந்த மண்ணை மிதித்தாலே மாற்றங்கள் ஏற்படும் என்பது இதை நான் இவ்விடத்திலே சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் இங்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்களெல்லாம் இன்று அழைப்பு கொடுத்தும் அவர்களுக்கு நிலையில் சரியில்லை. அவர்களிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டால் இன்றும் சாத்தியமானது. ஒரு பிள்ளைக்கு பேச்சு வரவில்லை, முருகப்பெருமான் அருளை நினைத்து திருநீர் எடுத்து நெற்றியிலிட்டு ஓம் என்ற அரிச்சொல்லோடு நாவில் எழுதினால் இன்னும் பேச்சு நன்றாக வருகிறது. அதேபோல் ஆண்டுக்கு ஒரு முறை வெகு சிறப்பாக இளைஞரணி ஒத்துழைப்போடு, கிராம மக்கள் ஒத்துழைப்போடு, இன்னும் அன்றைய தினம் அன்பளிப்பு வழங்கிய நல் உள்ளங்கள் அனுகிரகத்தோடு முருகப்பெருமான் திருவிழா வெகு சிறப்பாக வழிநடத்தி வருகிறோம்.
ராஜாக்கள் காலத்துல மலையில பெரிய அளவுல இருந்த சுப்பிரமணிய சாமியோட வழிபாடு நாளடைவுல சிதிலமடைஞ்சு போனதாவும் அதை புதுப்பிச்சு பூஜிக்கும்படியும் இவருடைய தந்தை சங்கரனுடைய கனவுல இறைவன் சொல்லவே அவர் முயற்சியில தான் இந்த கோயில் உருவானதுன்னும் கோயில் பூசாரி திருமுருகன் விவரிச்சாரு.
தந்தையான சங்கரன் பூசாரியுடைய கனவிலே தோன்றி இவ்விடத்திலே கிராம பெரியோர்கள் முன்னிலையிலே ராணிக்கோட்டை அருகாமையில் குன்றாக இருந்த பாறையின் மீது வேல் ஊன்றப்பட்டு அதிலிருந்து சக்திவேல் அபிஷேக ஆராதனை தொடர்ந்து கிருத்திகை தோறும் வழிபாடு நடத்தி மூதாதையர்கள் பின்பற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து தைப்பூச திருவிழா என்பது தொடங்கி அன்றைய தினத்திலிருந்து வேண்டுவோர்க்கெல்லாம் வேண்டும் வரம் தரும் குழந்தை வேலனாக தோன்றி நாளடைவில் வள்ளி தேவனை சமேத சுப்பிரமணிய சுவாமியாக இந்த திருக்கோவில் தொடங்கப்பட்டு இந்த முருகப்பெருமான் ஆலயம் தமிழ் முறைப்படி கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று அதனைத் தொடர்ந்து மண்டலாபிஷேகத்தை தொடர்ந்து நாளும் பொழுதும் தீபாராதனையோடு தேவாரங்கள் திருப்புகழோடு விழாக்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆரம்பத்துல குன்றா இருந்த இந்த பாறை மீது வேல் ஊன்றப்பட்டு கிருத்திகை தோறும் வழிபாடு நடத்தப்பட்டு வந்ததாகவும், அதுக்கப்புறம் தைப்பூச திருவிழா அன்னைக்கு ஆலயப்பணி தொடங்கி வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணிய சுவாமி இருக்கக்கூடிய விக்கிரகம் வச்ச இந்த கோயில் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகம விதிப்படி தமிழ் முறைப்படி கோவை குமாரலிங்க சுவாமிகளுடைய பேரவை சார்பில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு ஆன்மீக செம்மலும் நல்லாசிரியருமான புலவர் பழனிவேளார் கிராம பெரியோர்கள் முன்னிலையில அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டதா திருமுருகன் பூசாரி சொன்னாரு. முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சதோட மட்டுமில்லாம சமையல் கலையில நிபுணத்துவம் பெற்று ஒரு பெரிய நிறுவனத்துல பணிபுரிந்து வந்த தான் அந்த வேலையை விட்டுட்டு தந்தையாரோட மறைவுக்கு பிறகு கடந்த பத்து வருஷத்துக்கு மேல இந்த கோயில்ல திருப்பணியும் அருள்வாக்கு செய்து வர்றதா சொன்னாரு திருமுருகன் பூசாரி. கொடுத்த பணம் வராமல் இருப்பவர்கள் இங்க வந்து வேண்டுனா நிச்சயம் பலன் கிடைக்கும்னு வந்திருந்த பக்தர்கள் ஒருத்தர் சொன்னதோடு குழந்தை பாக்கியம் தர்றதுலயும் இந்த ஆலயம் பிரபலம்னு சொல்லப்பட்டுச்சு.
குறை என்று வந்தவங்களுக்கு ஒரு மாங்கலி பூஜை, ஒரு குழந்தை இல்லாதவங்க, ஒரு வீட்டில் சங்கடமாக இருக்கிறவங்க, அதெல்லாம் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார்.
இந்த கோயிலுக்கு அருகாமையில வழியெங்கும் ஆலமரம் இருக்க அதுல ஒரு ஆலமரத்துக்கு அடியில சிவலிங்கம் வச்சு பூஜிக்கப்பட்டிருக்கு. இத பத்தி நாங்க திருமுருகன் சாமி கிட்ட கேக்குறப்போ தினமும் இருகால பூஜையும் கிருத்திகை தோறும் சிறப்பு பூஜையும் சுப்பிரமணிய சுவாமிக்கு சேரத மாதிரி பிரதோஷம் தோறும் செஞ்சீஸ்வரன் அப்படிங்கிற பேர்ல பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள இந்த சிவலிங்கத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்வதா சொன்னாரு. ஆலமரத்து நிழலுக்கு பக்கத்துல தனியா இருக்கிற இந்த சுப்பிரமணிய சுவாமி கோயிலோடைய அழகே தனின்னு சொல்லலாம். மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்ற மாதிரி இந்த கோயிலும் கோயிலோட கோபுரமும் விண்ணமுற்ற அளவுக்கு பெருசா இல்லாட்டி கூட இந்த கருவறைக்குள்ள இருக்கிற இறைவன் நமக்கெல்லாம் மூத்தோராயிருந்து நாம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் முழுமையான பலனை தரக்கூடியவரா விளங்கி வர்றதா இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க.
எந்த குறையும் இல்லையா. நாங்கள் வந்து நாற்பது வருஷமாக நாங்களும் இந்த கோயிலுக்கு நாங்கள் அடிமை வேலை செய்துங்கிறோம். பம்பை வாசிக்கிறோம். பம்பை, உடுக்கை, சிலம்பு எல்லாம் நாங்கள் வாசிக்கிறோம் ஐயா. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. நல்லா எங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பாக செய்து கொடுப்பாரு.
இந்த ஆலயத்து மண்ணை மிதிச்சாலே மாற்றம் நிச்சயம்னு இவங்க சொன்ன நம்பிக்கையை மதிச்சு நாங்களும் அங்கிருந்து கிளம்பினோம். மீண்டும் இது போன்றதொரு நிகழ்ச்சியில சந்திப்போம்.